வந்தே மாதரம். இது பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தேதியிட்டு ஒரு தபால் எழுதினேன். எங்கள் ஜெபமணி ஜனதா கட்சி சார்பாக ஜெய மோகன்ராஜ் பொதுச் செயலாளர், பெறுநர் உக உயர்திரு ககன் தீப் சிங் பேடி ஐஏஎஸ் அவர்கள், ஆணையர், சென்னை மாநகராட்சி, ரிப்பன் பில்டிங், சென்னை மூணு. அன்புடையீர் வணக்கம். ஊழல் பயங்கரமாக ஒரு கொட்டை எழுத்தில் போட்டு, மழைநீர் வடிகால் கால்வாய் என்பது கேடுகட்ட ஈவு இரக்கம் இல்லாத மனதறிந்து செய்யும் பணவெறி பிடித்த கொடூரமான ஊழல். மலேரியா, டெங்கு கொசு உற்பத்தி செய்யும் மழைநீர் வடிகால் திட்டத்தை உடனடியாக நிறுத்தி மழைநீர் சேகரிப்பு சேகரிப்பு மையங்கள் அமைக்கவும். குறிப்பு: ரூபாய் ஐந்து ரூபாய் ஐநூறு காசு லஞ்சம் வாங்கிய மத்திய அரசு ஊழியரை கையும் களவுமாக பிடித்த பாவி நான். தங்கள் உண்மையுள்ள நாட்டுப்பணியில் ஜே மோகன்ராஜ். என்ன டேட்டை போட்டால் பதிமூணு பதினேழு ஏழு சாரி பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அதுக்கு உடனே மாநகராட்சியிலேருந்து பதில் வருது. பெருநகர சென்னை பெருநகர மாநகராட்சி அனுப்புனர் செயற்பொறியாளர் வடி மழைநீர் வடிகால் துறை, பெருநகர சென்னை மாநகராட்சி, அம்மா மாளிகை, சென்னை மூணு. பெறுநர் திரு ஜே மோகன்ராஜ், பொதுச் செயலாளர், ஜெபமணி ஜனதா கட்சி, தலைமை அலுவலகம். அட்ரஸ் நாள் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அதெல்லாம் போட்டு, ஐயா பொருள் பெருநகர சென்னை மாநகராட்சி மழைநீர் வடிகால் துறை ஜே மோகன்ராஜ் பொதுச் செயலாளர் ஜெபமணி ஜனதா கட்சி அவர்கள் அளித்துள்ள மனு தொடர்பாக திரு ஜே மோகன்ராஜ் பொதுச் செயலாளர் ஜெபமணி ஜனதா கட்சி அவர்கள் அளித்துள்ள மனு நாள் மனு நாள் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி ரெண்டு. இந்த ஊழல் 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 போட்டிங்களா, அதுக்கு ஒரு பதில் வருது எனக்கு. அதை பற்றி இவ்வலுவலகத்தில் பெறப்பட்ட நாள் இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. பார்வையில் கொண்டுள்ள கடிதத்தில் திரு ஜே மோகன்ராஜ் பொதுச் செயலாளர் ஜெபமணி ஜனதா கட்சி அவர்கள் சென்னை மழைநீர் தேங்குவது சென்னை மழைநீர் தேங்குவதை தவிர்க்க நிரந்தர தீர்வு காண வேண்டும் என வேண்டி மனு அளித்துள்ளார் அளித்துள்ளனர். அது தமிழ் விளையாடுது. அளித்துள்ளார் தான் போட்டுக்கணும், அளித்துள்ளனர் பயன்படுத்தியிருக்காங்க. இது குறித்து தெரிவிப்பது யாதெனில், கடந்த பருவமழை இரண்டாயிரத்தி இருபத்தின் போது பெருநகர சென்னை மாநகராட்சியில் வெள்ளத்தினால் பல்வேறு இடங்களில் மழைநீர் தேங்கி போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டது. மக்கள் பெரும் இன்னலுக்கு ஆளானார்கள். இதனால் மழைநீர் தேங்கா வண்ணம் இருக்க பெருநகர சென்னை மாநகராட்சியில் சிங்கார சென்னை இருபது மற்றும் வெள்ள நிவாரண நிதியில் மழைநீர் வடிகால் அமைக்க மழைநீர் வடிகால் அமைக்க மேற்கொ மேற்கொள்ளப்பட உள்ளது. ஒன்றும் புரியல. மேலும் இந்த மழைநீர் வடிகால் பணியில் தாங்கள் கோரிய மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்புகள் உருவாக்கப்பட உள்ளது என தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. ஆனால் இப்போ என்ன நடக்குது சென்னையில்? சென்னையில் எங்கெங்கெல்லாம் மழைநீர் வடிகால் கால்வாய் வருதோ அங்கங்கெல்லாம் மரத்தை வெட்டி ஒரே அமங்கலம் பண்ணியிருக்காங்க. ஒரே கொசு உற்பத்தி ஆகுது. வங்கி மேனேஜர்லாம் கூட ஒருத்தர் மரம் விழுந்து செத்து போயிருக்காரு இந்த மழைநீர் வடிகால் கால்வாயினால். ஆனால் யாரும் இதை பற்றி கவலைப்படல. நானும் ஒரு பொதுநல வழக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் போட்டேன்.
அக்டோபர் மாதம் விசாரணைக்கு வந்தது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. அதுக்கப்புறம் இது வரைக்கும் விசாரணைக்கு வரல. நானும் கதறி கதறி பார்த்துட்டேன், வரல. என்னுடைய கட்சி சார்பாக தென் சென்னையில் எம்ஜி ராமு என்பவர் போட்டியிடுகிறார். அவருடைய சின்னம் பேட்டரி டார்ச். நான் வந்து ஸ்ரீபெரும்புதூரில் போட்டியிடுகிறேன். என்னுடைய சின்னம் பச்சை மிளகாய். மறவாமல் இந்த பேட்டரி டார்ச்சுக்கும், தென் சென்னையில் பேட்டரி டார்ச்சுக்கும் ஸ்ரீபெரும்புதூரில் பச்சை மிளகாய்க்கும் வாக்களித்து ஒரு மாற்றம் கொண்டு வரணும். இது மாதிரிலாம் இந்த ஊழலெல்லாம் ஒழிக்கணும், ஓரளவுக்கு ஒழிக்கணும் அப்படின்னீங்கன்னா இந்த ரெண்டு வேட்பாளரையும் கண்டிப்பாக வெற்றி பெற வைக்கணும். மறந்து விடாமல் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தென் சென்னைக்கு பேட்டரி டார்ச், ஸ்ரீபெரும்புதூருக்கு பச்சை மிளகாய். ஜெய்ஹிந்த்.